لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وذلك خير مما يجمعون. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். சங்கைக்குரிய முஃமினீன்களே, இன்னும் சில தினங்களில் இன்ஷா அல்லாஹ் புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்க இருக்கிறது. இந்த உலகத்தில் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் ஆகிவிட்ட ஒரு நிலை. என்றால் இது ஹிஜ்ரி 1447, ஹிஜ்ரி 1000 அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததிலிருந்து 1447வது வருஷம் இந்த வருஷம் என்று சொன்னால், அதற்கு தங்களுடைய வாழ்க்கையிலே 53வது வயதில் தான் ஹிஜ்ரத் செய்தார்கள். அதனாலே 1447 51 என்று சொல்லும் பொழுது 1500 ஆண்டுகள் ஆகிறது. எனவே இந்த வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த அந்த ஆண்டு என்பது 1500வது ஆண்டு. கண்ணியமானவர்களே, அவர்களுடைய அந்த மீலாத், இந்த உலகத்தில் அவர்கள் வருகை தந்ததினால் ஏற்பட்ட மறுமலர்ச்சி, அதை கொண்டு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், காரியங்கள் என்பதை பற்றி எல்லாம் மார்க்கம் நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாத் என்பது அது ரப்பினுடைய தௌஹீதையும் நிலைநிறுத்துகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிசாலத்தையும் நிலைநிறுத்துகிறது. மீலாத் என்று சொன்னாலே பிறப்புன்னு அர்த்தம். அல்லாஹுவை பொறுத்தவரையிலே குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத், அல்லாஹ்வுக்கு பிறப்புங்கிறது கிடையாது.
பிறப்பு என்று வந்துவிட்டாலே இலாஹியத் என்பது நீங்கிவிடும். ரப்பியத்தினுடைய தன்மை, அல்லாஹுவாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் என்பது பிறப்பு என்று வந்துவிட்டால் அது இல்லாமல் ஆகிவிடும். ஸல்லல்லாஹு மீலாத் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தையிலே இருக்குது, அவங்க அல்லாஹுடைய நபியை தவிர அல்லாஹ் அல்ல, இறைவன் அல்ல என்ற வார்த்தை. அதமுல் உலூஹியத் என்ற இறைவன் இல்லை என்ற ஒரு நிலை பிறப்பு என்ற வார்த்தையின் வழியாகவே இருக்கிறது. எனவே இந்த மீலாதின் வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உறுதிப்படுத்தப்படுவது போல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதும் நிலைப்படுத்தப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதும் நிலைப்படுத்தப்படுகிறது. Quran ஷரீஃபிலே சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் தஆலா சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், ரப்பே உன் அருள் பெற்ற நன்மக்களுடைய பாதையில் நீ நடத்து அப்படின்னு அல்லாஹ் துஆ செய்ய சொல்றான். உன்னுடைய கோபத்திற்குள்ளானவர்களோ வழிகட்டவருடைய பாதையிலே ரப்பே எங்களை நடத்தாட்டி விடாதே என்று அல்லாஹ் கேட்க சொன்னான். கோபத்திலுள்ளானவர்கள் யார் என்று சொன்னால் யூதர்கள் என்று அது ஆயத்தில் விளக்கம் சொல்வார். என்ன, எல்லா நியமத்துகளையும் அனுபவித்தார்கள், எல்லா பாக்கியங்களையும் அனுபவித்தார்கள். ஆனால் அந்த பாக்கியத்திற்கான எந்த விதமான நன்றியையும் வெளிப்படுத்தாமல் இருந்தார். அல்லாஹ்வுடைய கோபம் வருவதற்குண்டான காரணம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் எல்லாம் மிக சிறந்த பாக்கியம், நிறைய பாக்கியங்கள், அதிலே பாக்கியங்களில் உயர்ந்த பாக்கியம் நிறைய நபிமார்கள் அனுப்பப்பட்டார் இந்த சமூகத்திற்கு. ஆனால் அந்த நபிமார்களை எல்லாம் அவர்கள் அலட்சியமாக கருதினார்கள், புறக்கணித்தார்கள், பல்வேறு விதமான தொந்தரவு கொடுத்தார். அல்லாஹு தாலா நபிமார்களை யார் பாராட்டினார்களோ, அவர்களை நியமத் என்று புரிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார்களோ அவர்களைத்தான் பாக்கியவான்கள் என்று சொல்கிறான். அவர்கள் விஷயத்தில் யார் அலட்சியம் காட்டினார்களோ ரப்பினுடைய கோபத்தை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அருமையானவர்களே, அல்லாஹ் Quran இலே நமக்கு சொல்லி காட்டுவான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் தந்த மகத்தான நிஅமத். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், அல்லாஹ் சொல்கிறான், முஃமின்களுக்கு அல்லாஹ் மகத்தான உபகாரம் செய்தான். அல்லாஹ் செய்ததெல்லாம் உபகாரம். ஆனால் லகத் அழுத்தமாக, திட்டமாக, உறுதியாக அல்லாஹ் உங்களுக்கு மகத்தான உபகாரத்தை செய்திருக்கிறான். என்ன உபகாரம்? அல்லாஹ்வே சொன்னான், இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூலை அனுப்பி தந்தான், இந்த மனித சமூகத்திலிருந்து ஒரு ரசூலை அனுப்பி தந்தான் என்று நாயகத்தை நமக்கு தந்ததை அல்லாஹு தாலா வேதத்தின் வழியாக, Quran இன் வழியாக அவன் செய்த மிகப்பெரிய உபகாரம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அருமையானவர்களே, அந்த மகத்தான மீலாதை, அவருடைய பிறப்பை நாம் முதலாவது மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி இந்த உலகத்தில் வந்தது பெரிய பாக்கியம்.
அதே போல் அவருடைய மதகை சொல்வது, அவர்களுக்காக வேண்டி நல்ல காரியங்களை நாம் செய்து காட்டுவது, நாம் ஒன்று கூடி அவருடைய வரலாறுகளை பரிமாறிக்கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவருடைய வரலாறு என்ன? வரலாறு தெரியாமல் Quran ஐ கூட வணங்க முடியாது. ரசூலுடைய வரலாறை தெரியாமல், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே அழகான முன்மாதிரி இருக்குது நல்லா சொல்றான். என்ன முன்மாதிரி? அந்த ஆயத்தை விளங்கணுமானா அவங்க யார் என்று விளங்க வேண்டாமா? நாயகமே கேளுங்கள், 40 ஆண்டு காலம் உங்களோடு தானே நான் வாழ்ந்தேன், என்னுடைய வாழ்வை நீங்கள் பார்க்க வேண்டாமா? லக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி, 40 ஆண்டு காலம் உங்களோடு தானே வாழ்ந்தேன், என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், எங்காவது பொய் சொல்லி இருக்கிறேனா? வாக்குறுதி மாற்றம் செய்திருக்கிறேனா? நீதிக்கு மாற்றமாக நடந்திருக்கிறேனா? அஃபலா தஅகிலூன், நீங்கள் விளங்க வேண்டாமா என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த 40 ஆண்டு கால வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை தெரியாமல் எப்படி இந்த ஆயத்தை விளங்குவது? அருமையானவர்களை, உலகத்திலே ஆக மிக உயர்ந்த குணம் தாங்கள் தான் என்று அல்லாஹ் சொன்னான். எப்படி விளங்குவது? சூழலை வரலாற்றை படிக்காமல், இவ்வாழ்வியலை தெரியாமல் எப்படி அந்த ஆயத்துகளுக்கெல்லாம் நாம் விளக்கம் சொல்வது? எனவே Quran ஐ விளங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அருமையானவர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாம் படிக்க வேண்டும், அவருடைய மாண்பை நாம் உணர வேண்டும். அல்லாஹு தஆலா நாயகத்தினுடைய கண்ணியத்தை Quran இல் ஏராளமாக சொல்லி இருக்கிறான். அவருடைய வீடுகளை பற்றி அல்லாஹ் சொன்னான், பிறந்த நகரத்தை பற்றி அல்லாஹ் சொன்னான், உடைய முகத்தை பற்றி அல்லாஹ் சொன்னான், உடைய கரங்களை பற்றி அல்லாஹ் சொன்னான், உடைய ஒவ்வொரு அவயவங்களையும் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டி நாயகத்தினுடைய கண்ணியத்தை Quran இன் வழியா அல்லாஹ் நமக்கு உணரச் செய்கிறான். அருமையானவர்களை, இந்த உலகத்தில் எல்லா காலத்திலும் உண்டான அதிசயங்களில் எல்லாம் பெரிய அதிசயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். உலகத்தில் உண்டான எல்லா காலகட்டத்திலும் அதிசயங்களில் எல்லாம் மாபெரும் அதிசயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஏனென்று சொன்னால், ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார்கள். ஏழை குடும்பத்தில் பிறந்தார்கள். பிறக்கும் முன்னால் தந்தை இழந்தார்கள். பிறந்த 6 மாதங்களில் தாய் இழந்து விட்டார்கள். எந்த பல்கலைக்கழகத்திலோ யாரிடத்திலோ சென்று அவர்கள் எந்த பாடமும் படிக்கவில்லை. யாரிடத்திலும் சென்று யோசிக்க வேண்டாமா, உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறாரா என்று? யாரிடத்திலும் சென்று அவர்கள் பாடம் படிக்கவில்லை. வஅல்லமக மாலம் தகுன் தஅலம், நீங்கள் அறியாத எல்லாவற்றையும் அல்லாஹ்வே உங்களுக்கு ஆசானாக இருந்து கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் Quran இலே சொன்னான். யாரிடத்திலும் சென்று அவர்கள் பாடம் படிக்கவில்லை. ஆனால் இந்த உலகத்தினுடைய மேன்மக்கள், பெரும் தளபதிகள் உலகத்தில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தினார்களோ அந்த மாற்றங்களிலெல்லாம் அதை மிஞ்சிய வலிமையான காலத்தால் அழிக்க இயலாத மாற்றங்களை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலே அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை எந்த தலைவராலும் இதுவரை தோன்றியவர்களால் உண்டாக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள். சென்னையிலே கடந்த வருஷத்திலே ஒரு மீலாது நபி விழா நிகழ்ச்சி.
அதிலே இந்த ஃபாதர் ஜெகத் கஸ்வர் அவர்கள் பேசினார். அந்த கூட்டத்தில் அவர் பேசினார். அவர் பேசும் பொழுதுதான் சொன்னார், உலகத்தின் அதிசயங்களில் எல்லாம் பெரும் அதிசயம் முகமது நபி என்று சொன்னார். அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார், ஏனென்றால் இன்றைய உலகத்திலே மிக அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இத தைரியமா நீங்க சொல்லுங்க உலகத்தில். அவர் சொல்கிறார், சொல்பவன் நான் ஒரு ஃபாதர், இந்த ஆய்வை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள், இந்த ஆராய்ச்சி செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள், சொல்லக்கூடியவன் நான் ஒரு ஃபாதர், நான் ஒரு கிறிஸ்தவ மத போதகன் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார். அவர் சொன்னார், உலகத்திலே இன்று அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். சென்னையிலே காமராஜர் அரங்கத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த பெருந்திரளான கூட்டத்தில் சொன்னார், 90லே 110 கோடி முஸ்லிம்கள், அதற்கு பிறகு 35 வருடங்களுக்கு பின்னால் 160 கோடி ஆய்வு செய்திருக்கிறார்கள். 2050 210 கோடிக்கு மேல் முஸ்லிம்கள் இருப்பார். காரணம் என்ன சொல்கிறார்? காரணம் என்னவென்று சொன்னால் அதற்குண்டான கட்டமைப்பு, கட்டமைப்பு சல்லாசலம் ஏற்படுத்திய அந்த கட்டமைப்பு இருக்கிறதே, இன்று உலகத்தில் பல நாடுகளில், வளர்ந்த நாடுகள், நாகரிகமான நாடுகள், முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய இடங்களில் கூட இல்லாத, அங்கேயும் சீர்குலைந்து போன அந்த கட்டமைப்புகள் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவரிடத்தில் இது இருக்கிறது. அதிலே அவர் ஒன்றை குறிப்பிட்டு சொல்கிறார், குடும்ப அமைப்பு. குடும்ப அமைப்பு மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் குடும்ப அமைப்பு என்பது சீர்கட்டு விட்டது, சீர்கட்டு விட்டது. ஆனால் அந்த குடும்ப அமைப்பு முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது, முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. அதே போல் முதியவர்களை கண்ணியம் செய்யக்கூடிய பண்பு இன்று உலக அளவில் முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் அனாதை இல்லங்கள் நடத்துகிறார்கள் பல இடங்களிலே. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே முதியோர் இல்லங்கள் நடத்துவதில்லை. முதியோர் இல்லங்களிலே கொண்டு போய் தன்னுடைய பெற்றோர்களை சேர்க்கக்கூடிய அவல நிலை என்பது முஸ்லிம் சமூகத்தில் இல்லை. விதிவிலக்காயாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், தவிர பொதுவாக அந்த பண்பு என்பது இல்லை. ஆனால் இந்த முதியோர் இல்லங்கள் பெயரால் அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை பாருங்கள். படித்தவர்கள், ஏராளமான சம்பாத்தியம் உள்ளவர்கள், அவர்களெல்லாம் தங்களுடைய பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் வைத்து ஒரு அனாதைகளை போல அங்கே அவர்கள் வாழ செய்திருக்கிறார். அருமையானவர்களை, இந்த குடும்ப கட்டமைப்பு என்பது இஸ்லாத்தில் தான் இருக்கிறது, இஸ்லாத்தில் தான் இருக்கிறது. ஏனென்றால் நிக்காஹினுடைய இந்த பந்தம், அந்த ஒப்பந்தம் சாதாரணமானது அல்ல. கபில் தூண் சும்மா சொல்றாருன்னு நினைக்கிறோம். தக்பீர் கட்டினா அல்லாஹ் அக்பர், தக்பீர் கட்டினா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், தொழுது முடிஞ்சிச்சு. எஹ்ராம் நியத்து செய்தால் அதற்கு பிறகு எஹ்ராமை கலைந்து கொஞ்ச நேரத்தில் அதுக்கு பிறகு ஹஜ்ஜினுடைய உம்ராவினுடைய காரியங்கள் முடிந்துவிடும். கபில் தூண் சொன்னா ஹயாத் வர முடியாது.
இது ஹயாத் வரை அது முடியாது, சொர்க்கம் வரை தொடரக்கூடியது. அதிலே செய்ய வேண்டியது என்ன, கடமைகள் என்ன, அந்த ஒரு வார்த்தையின் வழியாக ஏற்படக்கூடிய நிலைப்பாடுகள் என்ன என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இந்த குடும்ப கட்டமைப்பை சீரா ஏன்னா சல்லாஹ் நிக்கா செய்தாங்க, நிக்கா செய்து காட்டினார்கள். உலகத்தில் இன்று பல பல மதத்தினுடைய தலைவர்கள் துறவிகளாக இருக்கிறார்கள், சாமியார்களா இருக்கிறாங்க. அவங்க எப்படி குடும்ப ரீதியான வாழ்க்கைக்கு வழிகாட்ட இயலும்? சங்கைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குடும்ப உறவுகளை யார் பேணுகிறார்களோ மூன்று வகையான பாக்கியங்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதுல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும். ஆனால் குடும்ப அமைப்பை உறவுகளை பேணியவர்களுக்கு முதலாவது அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தருகிறான், இரண்டாவது தட்டில்லாத ரிசுக்கை தருகிறான், மூன்றாவது வயது மைத்தத்த சூ, கெட்ட மரணங்களை விட்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான். ஒரு குடும்ப அமைப்பை கட்டமைப்பை சீராக வைத்துக் கொள்வதனுடைய அவசியத்தை குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிப்பார். அருமையானவர்களே, அந்த காலத்தில் மாத்திரமல்ல, இந்த காலத்தில் இந்த நவீன காலகட்டத்திலே என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அதற்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் தீர்வு சொல்லி இருக்கிறார். ஏதோ பழமையான மார்க்கம், அவங்க பிறந்த 1500 ஆண்டுகள் ஆகிவிட்டது, பழைய நிலை இன்றைக்கு எப்படி என்பது அல்ல. இன்றைய காலகட்டத்தில் இந்த நாய்கடி சம்பந்தமா பத்திரிகையில நிறைய வருது. நாய் அங்க கடிச்சு போச்சு, நாய் இங்க கடிச்சிருச்சு, பெரிய நாய் கடிச்சு அந்த புள்ள அப்படி போயிட்டான், இந்த புள்ள இப்படி போயிட்டான், ஒரு பையனை 10 நாய்கள் சேர்ந்து கடித்து குதறுவதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த நாய்கடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சல்லாசுடைய வழிகாட்டுதல் எந்த காரியத்தில் இல்லை. ஆடை அணிவது சம்பந்தமாக உள்ள வழிகாட்டுதலில் மிக தெளிவான வழிகாட்டுதல். பெண்கள் சீர்திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள், அது விஷயத்தில் சல்லாசுடைய நவீன காலகட்டத்தில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட அதிலையும் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் தெளிந்த வரையை காட்டியிருக்கிறார். தெளிந்த வரை, நாய்ங்கிறது ஒரு பிராணி. நாயை பொறுத்தவரையிலே அது அதனுடைய நிலையை பொறுத்தவரையிலே நாம் எந்த காலகட்டத்திலும் எந்த சீர்திருத்தமோ எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் அழகாக சொல்வார்கள், சல்லா செல்ல மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மலைகள் எல்லாம் சிலைகளாக இருக்கும் என்று சொன்னார். சல்லா செல்ல மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மலைகள் எல்லாம் சிலைகளாக இருக்கும் என்று சொன்னார். உலகத்தினுடைய எல்லா விதமான சீர்திருத்தத்திற்கும் அவர்கள் காரணமாக இருந்தார். நாய், அதன் மீது இரக்கம் காட்டணும். சொல்லாததுல வேணாம்னு சொல்லல. அதை எதுவும் உணவு கொடுக்காமல் தண்ணி கொடுக்காமல் அப்படிலாம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு பிராணி என்ற ரீதியிலே அதற்குண்டான ஒரு நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நாய் இனத்திற்கு ரசூலுல்லாஹ் எதிரானவங்க அப்படிங்கிறது அல்ல.
நாய் இனத்திற்கு அப்படியே அல்ல. ஒரு பெண்மணி ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டிய காரணத்தினால் சொர்க்கம் சென்றார்கள் என்பது மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய ஒரு நிலை. எனவே நாய் இனத்திற்கு எதிராக என்பது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரையிலே மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய நாய்களிடத்தில் இருந்து மனிதர்களை பாதுகாப்பதற்குண்டான வழியை சொல்லி தந்திருக்கிறார். மிக மோசமான விளைவுகளை, மிக மோசமான நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களுடைய தொந்தரவிலிருந்து தற்காத்துக் கொள்வது. முதல்ல நாய்களை வீட்டுல வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. வீட்டுல நாய் வளர்க்கக்கூடாது சொன்னாங்க. ஒரு தடவை Hadhees ல வருது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் சொன்னார்கள், நாயகமே நாளைக்கு நான் உங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு, சந்திக்கிறேன்னு சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தா கண்டிப்பா நிறைவேற்றுபவர்கள் அது ரசூலிடத்திலே. ஆனா அடுத்த நாள் வரல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரவில்லை. அதற்கு பிறகு வந்தவரை கேட்டார்கள், நீங்கள் நேற்று வருவதா சொன்னீர்களே. அவங்க சொன்னாங்க, நாயகமே அந்த நேரத்தில் வீட்டுல ஒரு நாய் இருந்துச்சு. எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அங்கே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள், அங்கே நான் வர இயலாது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். ரஹ்மத்தினுடைய மலக்குகள் வரமாட்டார்கள், அங்கே அல்லாஹுடைய ரப்பின் விசேஷமான தன்மையை பெற்றவர்கள் வரமாட்டார் என்பதை நமக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உணர்த்தி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, அதனாலே இரக்கம் காட்டலாம், ஆனால் மனிதர்களுக்கு தொந்தரவு அளிக்கக்கூடியதாக இருந்தால் அதிலிருந்து மனிதர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்குண்டான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நீண்ட விளக்க உரைகளை நமக்கு சொல்லித் தருகிறார். அதிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த எச்சில் இருக்கிறதே, அதன் வழியாகத்தான் இந்த ரேபிஸ் நோய் என்று சொல்கிறார். அந்த எச்சின் வழியாகத்தான் மிகப்பெரிய கொடுமையான அந்த நோய் பரவுகிறது. அதனாலதான் நாய் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால், அதனுடைய எச்சில் அதிலே பட்டு விட்டால் 7 தடவை அதை கழுகுங்கள், 7 தடவை அதை கழுகுங்கள். ஊலா உன்னபி துராம், அதிலே முதல் தடவையாக மண்ணை கொண்டு கழுகுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த கிருமியை நீக்குவதிலே மண்ணுக்குண்டான ஒரு வலிமை இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் அதையும் சொல்லி காட்டுகிறார். எந்த காலகட்டத்திலும் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொன்னவர்கள், இந்த உலகத்திலே ஆக உயர்ந்த நிலையிலே வாழ்ந்து காட்டியவர்கள். உலகத்தினுடைய எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கம் வெளிச்சமாக இருந்தால் இன்னொரு பக்கம் இருளாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் போற்றப்படுவார்கள், இன்னொரு காலகட்டத்தில் அவர்கள் கேவலப்பட்டு நிற்பார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரையிலே அவருடைய எல்லா பாகத்திலும் சுவைதான், அவருடைய எல்லா காலகட்டத்திலும். அது மாதிரி உலகத்தில் உண்டான எந்த தலைவர்களும் பெரிய மனிதர்களும் யார் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்களோ, நெருக்கமா யார் இருக்கிறார்களோ, அவங்கள பத்தி ரொம்ப தெரிந்திருப்பவர்கள் எல்லாம் அவரா பாத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பாங்க, அவருடைய குறைகளை சொல்வார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ரொம்ப நெருங்கினார்களோ அவர்கள் தான் ரொம்ப நேசம் வைத்தார். அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே யார் ரொம்ப நெருங்கினார்களோ அவர்கள் தான் மிக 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 நேசம் வைத்தார். அருமையான அவருடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவருடைய பிறந்த வரலாற்றை, இந்த உலகத்தில் அவர்கள் ஏற்படுத்திய மாற்றத்தை, அவர்களின் உயர்ந்த குணங்களை, எல்லா காலகட்டத்திற்கு உண்டான அவருடைய வழிகாட்டுதலை எல்லாம் நாம் படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை படிப்பதற்குண்டான ஒரு காரணமாக, இந்த வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரபியுல் அவ்வலை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய வரலாறுகளை படிக்கிறது, ஸல்லல்லாஹு பிறந்ததினால் மகிழ்ச்சி அடைவது, அவருடைய பிறப்பின் மகிழ்ச்சியால் நாம் மற்றவர்களுக்கு உணவளிப்பது, அவருடைய உயர்வை சொல்லக்கூடிய, மதுகை சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை சொல்வது. அதிலும் சஹாபாக்கள் தான் முன்னோடி. மதீனா முனவ்வரா வர நேரத்துல பைத்து சொல்லி வரவேற்றார்கள். தலால் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதா வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா என்று ஊருக்கு வெளியிலே வந்து பைத்து சொல்லி நபி அவர்களை வரவேற்றார்கள் மதீனா வாசிகள். ஸல்லல்லாஹு ஆஸ்தான கவிஞர் ஸல்லல்லாஹு துஆ செய்திருக்கிறார்கள் ஹஸ்ஸான் அல்லாஹ் அவர்களுக்கு. ஹஸ்ஸான் அவர்களே, அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு உங்களுக்கு வலுவூட்டட்டும் என்று சொன்னார்களே. ஸல்லல்லாஹு முன்னால் படித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னாலே அவர்கள் அவர்களை புகழ்ந்த சொன்னார்கள். வஅஹ்சனு மின்க லம் தரகத்து ஐனி வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ. நாயகமே, உலகத்தில் உங்களை போல் ஒரு பேரழகரை நான் கண்டதில்லை. உங்களை விட ஒரு அழகான மகவை இந்த உலகத்தில் எந்த தாயும் பெற்றெடுத்ததில்லை. எல்லா விதமான குறைகளில் இருந்து தாங்கள் பரிசுத்தமானவர்கள். நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படி அல்லாஹ் உங்களை படைத்தான் என்று நாயகத்திற்கு முன்னால் பாடி காட்டினார். அதனாலே ரசூலுடைய அந்த வருகையை, அவருடைய அந்த மீலாதை, அவர்களுடைய வரலாறுகளை படிப்பதன் வழியாக, அவர்கள் பேரால் மற்றவர்களுக்கு நாம் உபகாரம் செய்வதன் வழியாக நாம் அவர்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். அதற்கு இந்த காலகட்டங்களை காரணமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாயகத்தினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்வாக்கி அருள்வானாக. அவருடைய மேலான அருளை பெற்ற கியாமத்திலும் அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.